பணத்திற்காக பழகி வழிப்பறி செய்து அடிவாங்கி நாடகமாடிய ஆக்டிங் டிரைவர். மூளையாக செயல்பட்டவனுக்கு அல்வா கொடுத்து பணத்துடன் மாயமான கூட்டாளிகள். போலீஸ் என கூறி நகை வியாபாரியிடம் ஒரு கோடி வழிப்பறி செய்த சம்பவம் திருப்பூர் மாவட்டத்தையே உலுக்கியது. கரூர் கிழக்கு நஞ்சை தெருவில் தனது மனைவி விஜயலட்சுமி மற்றும் மகள் அஸ்விதா ஆகியோருடன் குடும்பத்துடன் குடியிருந்து வருகிறார் வெங்கடேஷ். தான் கரூர் ஜவஹர் பஜார் மாரியம்மன் கோவில் அருகில் கடந்த பத்து வருடங்களாக பாலசரஸ்வதி டிராவல்ஸ் மற்றும் பாலசரஸ்வதி சில்வர் மார்ட் என்ற பெயரில் நகைக்கடை வைத்து தொழில் செய்து வருவதாகவும், நகைக்கடைக்கு தேவையான நகைகளை கொள்முதல் செய்வதற்காக சுமார் மாதத்திற்கு ஐந்து முறை கோயமுத்தூர் பெரிய கடை வீதியில் கொள்முதல் செய்து வருவதாகவும், அதேபோல் நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் தனக்கு சொந்தமான பலேனோ காரில் கொள்முதலுக்கு தேவையான பணம் ஒரு கோடியே பதினைந்து லட்சத்தை மூன்று துணிப்பைகளில் எடுத்துக்கொண்டு தன்னிடம் ஆக்டிங் டிரைவராக அவ்வப்போது நம்பிக்கையானவராக கருதப்பட்ட ஜோதி வேலு என்பவரை டிரைவராக அழைத்து கொண்டு தான் காரின் பின் சீட்டில் பணத்துடன் அமர்ந்து கொண்டு கரூரிலிருந்து வெள்ளகோவில் காங்கேயம் வழியாக சென்று காங்கேயம் முத்தூர் பிரிவில் காரை நிறுத்தி சென்னை பேக்கரியில் டீ குடித்துவிட்டு மீண்டும் காரை எடுத்துக்கொண்டு கோவை ரோட்டில் மாலை சுமார் மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு காரப்பாளையம் பிரிவு அபிநயா ரைஸ் மில் அருகில் சென்றபோது திடீரென தனக்கு பின்னால் ஹுண்டாய் ஒன் டுவெண்டி காரில் வந்தவர்கள் வண்டியை தனது வண்டிக்கு முன்பு வழிமறித்து நிறுத்தியதாகவும், பிறகு காரிலிருந்து மூன்று பேர் இறங்கி வந்து தன்னிடம் தாங்கள் போலீஸ் என்றும் நீங்கள் கஞ்சா கடத்துவதாக தங்களுக்கு புகார் வந்துள்ளதாக கூறி தனது டிரைவரை முன் சீட்டின் இடது புறம் உட்காரும்படி கூறிவிட்டு தனது வண்டியில் டிரைவர் சீட்டில் மற்றொரு நபர் அமர்ந்து சீட்டில் இரண்டு பேரும் ஏறிக்கொண்டதாகவும், பிறகு தனது ரெட்மி மற்றும் விவோ செல்போனையும் கார் டிரைவரின் போக்கோ செல்போனையும் பிடுங்கிக் கொண்டதாகவும், அதன் பிறகு தனது வண்டியில் அவர்கள் கொண்டு வந்த போலீஸ் என்று எழுதப்பட்டிருந்த சிவப்பு கலர் போர்டை காரின் டேஷ்போர்டில் கண்ணாடியில் தெரியும்படி வைத்துவிட்டு காரையும் எடுத்துச் சென்றுள்ளனர். மற்றொருவர் அவர்கள் வந்த காரை எடுத்துக்கொண்டு பின் தொடர்ந்து சென்றதாகவும், போகும் வழியில் பணத்தை எடுத்துக்கொடு என்று சொல்லி தன்னை துண்டால் கண்ணையும் கையையும் கட்ட முயற்சித்து அடித்ததாகவும், இதனால் சத்தம் போடவே நீங்கள் சத்தம் போட்டால் கொன்று விடுவோம் என்று மிரட்டியதாகவும், அதன் பிறகு தன்னையும் தனது டிரைவரையும் கையால் அடித்ததாகவும், அதில் தங்களுக்கு உடல் வலி ஏற்பட்டதாகவும், பிறகு திருப்பூரிலிருந்து தாராபுரம் ரோட்டில் சென்று ஒரு மண் தடத்தில் காரை நிறுத்திவிட்டு தான் மூன்று துணிப்பைகளில் வைத்திருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு இறங்கியதாகவும், தான் பணப்பையை கொடுக்க முடியாது என்று ஒரு பையை பிடித்து கொண்டு சத்தம் போட முயன்ற போது தன்னையும் தனது கார் ஆக்டிங் டிரைவரையும் அடித்து உதைத்து காருக்குள் தள்ளிவிட்டு இரண்டு பைகளில் இருந்த ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பணத்தை தன்னிடம் இருந்து கொள்ளையடித்துக் கொண்டு வழிப்பறி செய்துவிட்டு நான்கு பேரும் ஓடிச் சென்று தங்கள் வண்டிக்கு பின்னால் வந்த அவர்களது காரில் ஏறி வேகமாக சென்று விட்டதாகவும், அப்போது அவர்கள் வந்த காரின் பின்னால் பார்க்க அவர்கள் வந்த காரின் பதிவு எண் ஹுண்டாய் கார் என தெரிய வந்தது. தங்களை கடத்தி கொண்டு வரும்போது தினேஷ் ஏட்டையா விக்கி பாய்சார் என்று அவர்களுக்குள் பேசிக் கொண்டு வந்ததாகவும், பிறகு தானும் தனது டிரைவரும் என்ன செய்வது என தெரியாமல் தனது கார் மற்றும் மீதமிருந்த பணம் ரூபாய் ஐந்து லட்சத்தை எடுத்துக்கொண்டு கோயம்புத்தூர் வைசாலி வீதியில் உள்ள தனது சகலை ஜெயராமன் வீட்டிற்கு சென்று நடந்த விபரத்தை அவரிடம் கூறி இரவு அங்கேயே தங்கிவிட்டதாகவும், பிறகு தன்னை கடத்திய இடம் எந்த காவல் நிலைய சரகம் என்று தெரிந்து ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அவினாசிபாளையம் காவல் நிலையம் வந்து தன்னையும் தனது டிரைவரையும் கடத்தி கொண்டு போய் அடித்தும் உதைத்தும் கொலை மிரட்டல் விடுத்தும் தன்னிடம் இரண்டு பைகளில் இருந்த பணத்தையும் சுமார் இருபதாயிரம் மதிப்புள்ள தனது செல்போனையும் காரின் ஓட்டுநரின் செல்போன் மற்றும் கொள்ளையடித்து சென்றவர்களை கண்டுபிடித்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டதின் பேரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் ஆக்டிங் டிரைவராக நம்பிக்கையாக செயல்பட்டு வந்த ஜோதிவேலு என்பவர்தான் இதற்கு மூளையாக செயல்பட்டதும், ஆனால் அவரே அடிவாங்கி எல்லாம் நாடகம் நடத்தியதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவை தொடர்ந்து காங்கேயம், ஊதியூர், குண்டடம், பல்லடம் உள்ளிட்ட காவல் நிலைய போலீசார் இரண்டு நாளில் குற்றவாளிகளை கண்டறிந்து கரூர் பகுதியைச் சேர்ந்த ஓட்டுநர் ஜோதிவேல், தியாகராஜன் ஆகியோர் நேற்று அவினாசிபாளையம் போலீசாரால் கைது செய்யப்பட்ட நிலையில் இன்று கரூர் பகுதியைச் சேர்ந்த யோகேஷ், விக்னேஷ், ஸ்ரீகாந்த் ஆகிய மூன்று பேர் என இதுவரை ஐந்து பேர் தற்போது கைது செய்யப்பட்டு ஐம்பத்தி மூன்றாயிரம் பணத்தை அவர்களிடம் இருந்து பறிமுதல் செய்து, மேலும் இவர்களது கூட்டாளியான நான்கு பேர் மொத்த பணத்துடன் மூளையாக செயல்பட்ட ஓட்டுநருக்கும் அல்வா கொடுத்துவிட்டு பணத்துடன் மாயமான நிலையில் மூன்று தனிப்படை தற்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளரால் அமைக்கப்பட்ட நிலையில் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் வலைவீசி நான்கு பேரை தேடி வருகின்றனர்.